ராதே கிருஷ்ணா. திருமலை திருப்பதி அழகா மலையேறி வர வழியில 3260வது படியில இங்க அழகான ஒரு பாஷ்யக்காரர் ராமானுஜருடைய சந்நிதி இருக்கு. இந்த இடத்துல அழகா திருவடி. சுவாமி ராமானுஜர் முதல் தடவை திருமலை திருப்பதி வரும் பொழுது முட்டிக்கால் போட்டு முழங்காலிட்டு தான் வர்றார். அதனால இந்த இடத்துக்கு பேரு மோக்கால மெட்லு முழங்கால் முறிச்சான்னு பேர். ராமானுஜர் இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உக்காந்தார், முட்டி போட்டு ஏறினார். ஏன்னா திருமலையில தன் கால்கள் படக்கூடாது. ஏன்னா குலசேகர ஆழ்வார் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனேன்னு சொல்லியிருக்கார். அதனால முழங்காலிட்டு தான் ஏறுவேன்னு சங்கல்பம் பண்ணி ஏறினார். இங்க வந்த பொழுது அவருக்கு கொஞ்சம் ஆயாசமா இருந்தாலும் உக்காந்தார். அதனால இந்த இடத்துக்கு பேரு முழங்கால் முறிச்சான் அப்படின்னு பேரு. 3260வது படி. இந்த இடத்துல சுவாமி ராமானுஜர் இருக்கும் பொழுது அவரை வரவேற்பதற்காக அவருடைய மாமா பெரிய திருமலை நம்பி பகவான் ஸ்ரீனிவாசனுடைய பிரசாதத்தை எடுத்துண்டு இங்க வந்தார். ராமானுஜர் சொல்றார், சுவாமி வயசானவர் பெரிய திருமலை நம்பி, என்னை வரவேற்க யாராவது ஒரு சிறியவன் அனுப்பியிருக்க கூடாதா அப்படின்னு கேட்க பெரிய திருமலை நம்பி சொன்னார், நானும் தேடினேன் ராமானுஜா, என்னை விட சிறியவன் யாரும் இந்த திருமலை திருப்பதியில கிடைக்கல. அதாவது மற்ற எல்லாருமே பக்தியில சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, அதனால நானே வந்தேன்னு சொன்னார். நான் சிறியன் என்றேனோ அப்படின்ற மாதிரி பெரிய திருமலை நம்பிகள் நான் சிறியவன் அப்படின்னார். அப்ப ராமானுஜருக்கு அவர் மலையப்பனுடைய பிரசாதம் எல்லாம் கொடுக்க, ராமானுஜர் பிரசாதம் எல்லாருக்கும் கொடுத்தார். ஒரு மாம்பழத்தை நறுக்கி துண்டு துண்டாக்கி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அந்த மாம்பழ கொட்டையை அந்த இடத்துல நட்டு வச்சார். அதுல ஒரு மாமரம் வந்தது அப்படின்னு காண கிடக்கிறது. இப்ப அந்த மாமரம் இங்க இருக்கிற மாதிரி இல்லை. ஆனா இந்த இடத்துல பின்னாடி ஸ்ரீ மணவாள மாமுனிகள் வந்த பொழுது இந்த இடத்துல ராமானுஜர் அமர்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுக்கு அப்புறமா இங்க ஒரு ராமானுஜருடைய சன்னதி நிர்மாணமாச்சு. ஸோ துரோவா ராமானுஜர் அப்படின்னும் சொல்றது உண்டு, வழிநடை ராமானுஜர் அப்படின்னும் சொல்றது உண்டு. எப்படி வழித்துணை பெருமாள் அப்படின்னு நம்ம திருமோகூர் பெருமாளை சொல்ற மாதிரி திருமலையில வழித்துணை ராமானுஜர் இவர். 3260வது படியில இந்த ராமானுஜர் இருக்கார். இந்த ராமானுஜரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ, உங்கள் வாழ்க்கைக்கும் வழித்துணையாக வருவார்.
இன்னும் 2 கிலோமீட்டர் தான் இங்கிருந்து திருமலை. 3550 படி, கிட்டத்தட்ட 3260 படி வந்தாச்சு. இன்னும் ஒரு 300 படி போயாச்சுன்னா திருமலை வந்துடுவோம். ராமானுஜர் முட்டிக்கால் போட்டு ஏறி வந்து கொஞ்ச நேரம் விஸ்ராந்தியா உட்கார்ந்த இடம். அதனால முழங்கால் முறிச்சான் அப்படின்னு இந்த இடத்துக்கு பேர். திருமலை வரும்பொழுது கட்டாயம் பார்க்கணும். ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. ஸோ நான் திருமலை திருப்பதி ஏறின்னு இருக்கேன். அதில் தான் இந்த இடம். ஸோ முழங்கால் முறிச்சான் இந்த திருமலை. அழகா பக்தர்கள் எல்லாம் இந்த மாதிரி படிகளில் பொட்டு வச்சுண்டு ஆனந்தமாக நடந்துட்டு இதுதான் இந்த ராமானுஜருடைய சன்னதி. ராதே கிருஷ்ணா.